ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். சில விஷயத்தை நம்ம மறக்கணும்னு நினைப்போம், ஆனால் அது நம்ம மனசை விட்டு போகவே போகாது. சில விஷயங்களை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி ஞாபகம் வச்சுக்க முயற்சி பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் நம்மள அறியாமல் அதை மறந்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அப்படி ஒரு நியூஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆசிரியர் பணியிடங்களை குறைத்ததற்கு காரணம் என்ன அப்படின்ற ஆர்டிக்கிள். இது 2 நாளாக என் மனசுக்குள்ளே ரொம்ப ஆசை போட்டுகிட்டே இருக்குது இந்த செய்தி. சென்னை தனியார் நட்சத்திர ஹோட்டலில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நிகழ்ச்சி முடிந்ததும் பத்திரிகையாளர்களிடம் கூறியதாவது: இந்தியாவிலேயே முதன்முறையாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடன் இணைந்து செயற்கை நுண்ணறிவு குறித்த பாடத்தை அறிமுகப்படுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை தமிழ்நாடு அரசு தான் மேற்கொண்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு பாடத்தை பாடத்திட்டத்தில் சேர்ப்பது குறித்து தமிழ்நாடு அரசு ஆலோசனைகள் மேற்கொள்ளும். அதேபோல் கணினி அறிவியல் குறித்த பாடத்திட்டம் மேல்நிலை வகுப்புகளில் மட்டுமே இருக்கிறது. அதனை மற்ற வகுப்பு மாணவர்களுக்கும் கற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக முயற்சிகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனை அடுத்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் கூறியதாவது: ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் ஆண்டு அட்டவணையில் ஏற்கனவே இடம்பெற்றிருந்த இடைநிலை ஆசிரியர் பணிக்கான காலி பணியிடங்கள் இந்த ஆண்டில் குறைக்கப்பட்டது ஏன் என்று பத்திரிகையாளர் கேள்வி எழுப்பினார். அதற்கு அவர், இடைநிலை ஆசிரியர் பணிக்கான காலியிடங்கள் குறைந்தப்பட்டதற்கு தமிழ்நாடு அரசின் நிதிச்சுமைதான் காரணம் என பதிலளித்துள்ளார். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியல் கிரைசிஸ் இருக்குது, அதனால தான் நாங்கள் வந்து உங்களோட போஸ்டிங் லெவல் வந்து குறைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஓகே. இதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர்ஸ்க்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, ஹைடெக் லேப் வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. பட் இதுக்கு நிதி இல்லாத போது அதுக்கு எப்போ நிதி வந்து ஃபினான்ஷியலாக வந்துட்டு க்ரியேட் பண்ணி ஃபண்ட் ரைஸ் பண்ணி எப்போ போடுவாங்கன்னு தெரில. பட் மோரார்லெஸ் நமக்கு வயசாகிறதுக்குள்ளே, ரிட்டையர் ஆகிறதுக்குள்ளே வேலை போட்டாங்கன்னா நல்லா தான் இருக்கும். Thank you.